அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசிக்காரர்களுக்கான வைகாசி மாத பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வைகாசி மாதத்தினுடைய கடைசி 25 நாட்களுக்கு மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, என்ன மாதிரியான சாதகமற்ற நிலைகள் உருவாக போகிறது, இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க மேஷ ராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப மற்றும் அசுப பலன்கள் மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாத கடைசி 25 நாட்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி அன்பர்களை, இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காரியங்களில் அனுகூலம் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படுங்க. உறவினர்களால் மகிழ்ச்சியும் ஆதாயமும் ஏற்படுவதுடன் செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் பண வரவுக்கு எந்தவித குறைவும் இருக்காது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனை மறைந்து அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். ஆடம்பர வசதிகள் பெருகும். மனதில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகரித்து காணப்படும். நண்பர்களின் ஆதரவும் அவர்களால் ஆதாயமும் உண்டாகலாம். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். புதிய ஆடை வாங்க நினைத்திருந்த எண்ணம் தற்போது நிறைவேற ஆரம்பிச்சிடும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் மராமத்து பணிகளை மேற்கொள்ள வேண்டியும் வரலாம். அதன் காரணமாக சற்று கூடுதல் செலவுகளும் அதிகரிக்க செய்யுங்க. வேலையின் காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய மாதமா இந்த வைகாசி மாதம் அமையப்பெறப்போகிறது. அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமா இருக்க பாருங்க. தந்தை வழி உறவினர்கள் முரண்டு பிடித்தாலும் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அரசாங்க காரியங்கள் முடிவதில் இழுபறியான நிலையே காணப்படுங்க. அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்கள் வேலைகளில் மிகுந்த கவனம் செலுத்த பாருங்க. சிலருக்கு இடமாற்றமும் ஏற்படக்கூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் அதிகாரிகளினுடைய ஆதரவை எதிர்பார்க்க முடியாது. மாத பிற்பகுதியில் அரசு பணியில் இருப்பவர்களுக்கு தங்கள் பணிகளில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. தொழில் வியாபாரம் சுமாராக தாங்க இருக்கும். சக போட்டியாளர்களால் மறைமுக பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனால பாதிப்பு எதுவும் இந்த காலத்தில் இருக்காது.
இருப்பினும் பார்த்தீங்கன்னா பற்று வரவுல மிகுந்த கவனம் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை நிர்வகிக்கும் போது மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வைகாசி மாதம் அமையப்பெறும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் பெண்களுக்கு உண்டு. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பாராத பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே சமயம் குடும்பத்தில் உள்ளவர்களாலும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களாலும் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால நீங்க கொஞ்சம் மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. எதையும் சமாளிக்கக்கூடிய மன உறுதி அதிகரித்து காணப்படும். புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கை ஏற்படலாம். சிலருக்கு வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் பொருள் சேர்க்கைக்கும் பண வரவுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்கள்ல சென்று கலந்து கொள்வீங்க. செல்வாக்கும் கௌரவமும் அதிகரித்து காணப்படும். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. வாழ்க்கை துணையால ஆதாயமும் உண்டாக பெறும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தினரின் அனாவசிய தேவைகளை நீங்க பூர்த்தி செய்வதாக இருக்குங்க. அதனால குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா செலவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருப்பது அவசியமாகிறது. அதே மாதிரி சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். பிள்ளைகளினுடைய கல்வி அப்படி இல்லைன்னா திருமண முயற்சிகளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட்டே ஆக வேண்டும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கொஞ்சம் சிரமத்துக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான பலன்களை உங்களால் அடைய முடியும். அதே மாதிரி பிள்ளைகளினுடைய பிடிவாத போக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடும். தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அலுவலகத்தில் பணிச்சுமை சற்று அதிகரிக்குங்க. நேரம் காலம் பார்க்காம உழைக்க வேண்டியும் இருக்கலாம். உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான நிலை உண்டாக பெறும். புதிய முயற்சிகள் சாதகமாகவே முடியுங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான வங்கி கடனுதவி உங்களுக்கு கிடைக்க பெறலாம். எதிர்பார்த்த அரசாங்க சலுகைகளும் ஒரு சிலருக்கு கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்ப உறுப்பினர்களினுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் கொஞ்சம் அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. அலுவலகம் செல்லக்கூடிய பெண்கள் அனைத்து விஷயங்கள்லையுமே பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் மாத பகுதியில் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் அப்படின்னு கூட சொல்லலாம். வீட்டில் பார்த்தீங்கன்னா சிறிய அளவில் வளைகாப்பு, பெயர் சூட்டல் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பணப்புழக்கம் அதிகரித்து காணப்படும். இழுபறியாகி வந்த அரசாங்க காரியங்கள் மிகுந்த பிரியாசையின் பேரில் சாதகமாக முடியுங்க. உறவினர்கள் மூலமாக ஆதாயம் உண்டாகலாம். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. தடைப்பட்ட புதிய முயற்சிகள் இனி சாதகமாக முடிய ஆரம்பிச்சிடும். வீட்டில் பொன் பொருள் சேரக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாக பெறும். கணவன் மனைவிக்கிடையில அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு நீங்க பெறும். தந்தை வழி உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. இளைய சகோதரர்களை அனுசரித்து செல்வது அவசியமாகிறது. முக்கிய முடிவுகளில் குடும்ப பெரியவர்களினுடைய ஆலோசனையை கேட்டு செய்வது நல்லது. அலுவலகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். அதிகாரிகளினுடைய ஆதரவு அமோகமாக இருக்கும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் உதவி செய்வார்கள். நிர்வாகத்தினரிடம் வைத்த கோரிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற ஆரம்பிச்சிடும். தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு தொழில் அபிவிருத்தி அடையக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து காணப்படும். அரசு வகையில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படலாம். பற்றுவரவு சுமூகமாகவே நடைபெறும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் பிரச்சனை எதுவும் இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். தேவையான பணம் கிடைக்க பெறலாம். உறவினர்களிடம் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு மேலதிகாரிகளினுடைய பாராட்டுக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கம் சற்று அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். உறவினர்களிடையே ஏற்பட்டிருந்த அப்பப்பெயர் நீங்க பெறும். செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். மனதில் உற்சாகம் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். பகைவர்களால் இருந்து வந்த இடையூறுகளும் மறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திடீர் பண வரவுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பழுதான பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனத்தை வாங்குவீங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். கூடுமான வரைக்கும் தொலைதூர பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் உங்கள் தவறை உணர்ந்து வழியே வந்து மன்னிப்பு கேட்பாங்க. நண்பர்கள் உங்கள் முயற்சிகளுக்கு பக்கபலமாகவே இருப்பாங்க. தந்தை வழியில உங்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு கனிந்து வரும். சொந்த ஊரில் இருக்கக்கூடிய குலதெய்வ கோவில் திருப்பணிகளுக்கு உதவி செய்வதற்கான வாய்ப்பும் இருக்கு. வாழ்க்கை துணை வழி உறவினர்களால மகிழ்ச்சியுடன் செலவுகளும் அதிகரிக்கும். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்குங்க. அவரிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். வழக்குகளில் சாதகமான போக்கு ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணியாளர்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பும் மரியாதையும் சற்று அதிகரித்து காணப்படுங்க.
பணிச்சுமை குறைவதால உற்சாகமாக காணப்படுவீங்க. நிர்வாகத்திடம் முக்கிய கோரிக்கை வைப்பதற்கு சாதகமான மாதம் அப்படின்னு சொன்னால் அது இந்த வைகாசி மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அலுவலகத்தில் எதிர்பார்த்த கடன் உதவியும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தொழிலதிபர்கள், வியாபாரிகளுக்கு அரசின் சலுகை, வங்கி கடனுதவி போன்றவை கிடைக்கப்பெறும். பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பு நன்றாகவே இருக்கும். அவர்களின் சாமர்த்தியத்தால் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பெண்கள் கணவர் மற்றும் குடும்பத்தாரினுடைய அன்பை பெறுவாங்க. மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படும். உறவினர்களுடன் உறவு சுமூகமாகவே இருக்குங்க. புத்தாடை, நகை வாங்குவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அலுவலகத்திலையும் உற்சாகமான சூழ்நிலையே உங்களுக்கு காணப்படுங்க. உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமைகளில் சிவபெருமானுக்கு வில்வத்தால அர்ச்சனை செய்வதும் விநாயகருக்கு அருகம்புல்லால அர்ச்சனை செய்வதும் பல நன்மைகளை உங்களுக்கு தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கைக்கு 9 நெய் தீபம் ஏற்றி வழிபட அனைத்து வித நன்மைகளும் உங்களுக்கு உருவாக பெறும். இந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுடைய வழிபாடும் மகாலட்சுமி தாயாரின் வழிபாடும் சுப பலன்களை சற்று அதிகரித்து கொடுக்குங்க.